வணக்கம், நான் அரவிந்த். சரிதானே? டாக்டர் அர்ச்சுனாவோட வந்து வைத்தியசாலைக்குள்ளே போனது வந்து நான் தான். டாக்டர் அர்ச்சுனா என்ன அழைச்சோ ஏதோ செஞ்செல்லாம் நான் போகல. உங்களுக்கு எல்லா சம்பவங்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் எதேச்சியாக வாரார் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு தான் வந்து நானும் போயிருந்தேன். நான் மன்னாரில் வந்து இப்போ உங்களை மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் இல்லை அப்படின்றதால எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, நான் போக கிடைச்சது. சரி, அதை எல்லாத்தையும் விட்டுருவோம். பட் இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டது மாதிரி அவர் சிறைச்சாலைக்கும் வந்து இங்கே நடந்த ஒரு பிரச்சனை சம்மந்தமாக பேசுறதுக்காக வந்துட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து சிறைச்சாலையில் போய் அஞ்சு நாள் இருந்து போட்டு இப்போ மன்னாருக்கு வந்து பிணை கிடைக்குமா இல்லையான்னு நிறைய மக்கள் எதிர்பார்த்தீங்க. நிறைய இடங்கள்ல இருந்தெல்லாம் மக்கள் வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும், நீங்கள் வந்து நான் கூப்பிட்டோ யார் கூப்பிட்டோ இந்த இடத்துக்கு நீங்கள் வரல. நீங்கள் எல்லாரும் டாக்டர் அர்ச்சுனா மேல இருக்கக்கூடிய அன்புக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால இந்த பேர் வந்து எனக்கோ யாருக்கோன்றது இல்லை, டாக்டர் அர்ச்சுனாவுக்கானது. அவர் பிறப்பிச்சு அந்த அதுன்னு சொல்றது, அவர் ஆரம்பிச்ச ஒரு விஷயத்தை உங்களோட உங்களோட பிரேச நடக்கக்கூடிய பிழைகள் வரும்போது தட்டி கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நீங்க முளைச்சு கொண்டீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருமே அர்ச்சுனாவை மாறிக்கொள்ளலாம்ன்றது தான் நான் சொல்ல வரேன். எனக்கு வந்து இதில் கிரெடிட் கிரெடிட்லாம் எதுவுமே தேவையில்லை. அந்த மனுஷன் வெளியே வந்துட்டாரு. இனி உங்களோட உங்களோட பிரேச நடக்கிற சின்ன சின்ன பிள்ளைகளை ஆரம்பத்திலேயே நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து கட்டாயமா வந்து உங்களோட பிரதேசத்தில் கூடிய என்ன சொல்ற எதிர்காலத்தில் வந்து பெரிய பெரிய பிள்ளைகளுக்கு கொண்டே சேர்க்காதுன்றதை நான் சொல்லிக்கொள்றேன். இதுக்காக வந்திருந்த எல்லா மக்களுக்கும் மன்னார் மக்கள் சார்பாகவும் டாக்டர் அர்ச்சுனா சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி வந்திருந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த விஷயத்துல வந்து பேசியிருந்த சட்டத்தரணிகள், அவர் சார்பாக பேசிய சட்டத்தரணிகள் அனைவருக்கும் வந்து நான் இன்னொரு முறை நன்றி கேட்டுக்கொள்றேன். தயவு செய்து இந்த விஷயத்தை இனி பிரச்சனையா போகாம அவர் வந்து சுமூகமா போய் அந்த சிந்துஜா அப்படின்ற தங்கச்சிக்கும் இந்த விஷயம் மூலமாக ஒரு நீதி கிடைக்கணும். இன்னும் இதே மாதிரி பிரச்சனைகள் எங்கேயும் நடக்காம இருக்கணும்ன்றதுக்கு வந்து நான் கேட்டுக்கொள்றேன். நன்றி. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன வந்து இப்போ கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கிறாங்க. என்னடா நானும் வந்து உள்ளுக்கு போன அத்துமீறி போனது பிழை அப்படின்றதுனால ஸோ நான் வந்து போலீஸில் போயிட்டு வந்து ஒரு வாக்குமூலம் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் வந்து பிணையில வெளியில வரலாம், அதாவது குடும்பத்தினருடைய பிணையில வந்து வெளியில வரலாம் அப்படின்றதான் வந்து இப்போ சொல்லப்பட்ட விஷயமா இருக்குது. இதை தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இனி வீடியோ செய்யலாம், அதெல்லாம் பிரச்சனை அப்படிலாம் ஒன்றும் சொல்ல எனக்கு. நான் பிணையில போய் இதுக்குரிய வாக்குமூலத்தை கொடுத்துட்டு வெளியே வரலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, நன்றி. இவ்வளோ சொல்லலாம். ரைட், நன்றி.
போலீஸுக்கு வர சொல்லிக்க.
ஒன்று ஒன்று.